இன்னைக்கு நாம என்ன பேச போறோம், என்ன விவாதத்துக்கு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, இன்றைய உலகத்தில் அல்லது இன்றைய நிலையில் வாலிப வயதினரை பெரிதும் தடம் மாற வைப்பது காதல் மயக்கமா, திரைப்பட மோகமா, போதை பழக்கமா, இல்லை வாலிப வயதினர் தடுமாறவும் தடமாறவும் இல்லையா? இதாங்க தலைப்பு.
கடவுள் யாருக்கு சார் சோதனையை தரல?
யாருக்கு தரல?
பெரியவங்களுக்கும் தாராரு, சின்னவங்களுக்கும் தாராரு.
இப்ப எனக்கு தந்திருக்காரு, உங்களை சவப்பா படைச்சிட்டாரு, என்னை கருப்பா படைச்சிட்டாரு.
இதே இளைஞனுக்கு சோதனை வந்தா எங்க தெரியுமா போய் ஒளிதேன்? உள்ள நேரா போய் ஒயின் ஷாப்புக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாயா. உள்ள போயிட்டு வர மாட்டேங்கான். அதான் கோயில் மாதிரி அங்கேயே கிடக்காயா. இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு இது இருக்கு, இந்தியா ஒரு சாதி சமயமற்ற சமத்துவ சமதர்ம நாடு. ஆனா அது இந்தியால எங்கேயா ஃபாலோ பண்றோமே? கிடையாது.
இல்ல இல்ல இல்ல.
ஆனா ஒரே ஒரு இடத்துல இருக்கு சார்.
சொல்லுங்க.
பார்ல போய் பாருங்க, ஏழை பணக்காரன், மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள், நல்லவன் கெட்டவன், எந்த வேறுபாடும் கிடையாது சார். எல்லாம் ஒன்னா உட்காந்து அடிக்கான். பேதையாய் திரிவதை விட போதையில் திரியலாம்.
ஓ ஓ
விளையும் பயிர் முளையிலே தெரியுமாங்க. ஆனா இன்னைக்கு அழியும் பயிர் ஆரம்பத்திலே தெரியுது. ஏன்னா ஒவ்வொன்றும் தம் தண்டு பாட்டில் வச்சுட்டு அலையுது ரோட்ல அங்கிட்டும் இங்கிட்டும்.
ஓ ஓ
எனக்கு பயமா இருக்கு சார். ஏன்னா கல்யாண வீடுகள்ல பால் பாதாம் கீரெல்லாம் ஒரு டம்ளர்ல கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இன்னும் காலப்போக்கில் ஒரு குவாட்டரும் பிராந்தியும் அந்த வற்றுவாங்களோங்கிற பயமா இருக்கு.
காலப்போக்கில் என்ன இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படிதான் ஒருத்தர் குடிச்சிட்டு தள்ளாடிட்டே வந்தான் சார். நான் எழுத்தால அங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். ஒரு மாட்டு சாணி கிடந்துச்சு. வந்தான், வந்து என்ன செய்வான்னு பார்த்தா கீழே அதை எடுத்து சாம்பிள் பார்க்கான் சார். சி சாணி நல்ல வேளை மிதிக்கல அப்படின்ட்டு போறான் சார்.
ஓ, தொற்று நாக்குல
மாப்பிள்ளை உனக்கு எத்தனை? உனக்கு இருபது, எனக்கு பதினெட்டு. என்னது படமா? இல்ல சார், அரியரு. கல்வியிலையும் தடுமாற்றம். இப்படி தடுமாற்றம் எவன் வேலை கொடுப்பான்? மூதேவிக்கு வேலை கிடையாது, வேலையிலையும் தடுமாற்றம்.
கிடையாது, தடுமாற்றம். அப்போ போதையினால வாழ்க்கையின் ஆனாவிலிருந்து அக்கண்ணா வரைக்கும் இளைஞர்கள் தடம் மாறுறான், தடுமாறுறான்.
தடுமா
pothai palakkam தான் பெரிய கேடு, அவ்வளவுதானே?
ஆமா சார்.
எம்ஐடியில தண்ணீராலே எப்படி பைக்கை ஓட்டலாம்னு என் இளைஞன் கண்டுபிடிச்சிட்டான். அதே தான் எல்லாரும் சொல்றாங்க, ஹாஸ்டல்ல இன்னைக்கு நாலு பசங்க சேர்ந்தா தப்பு பண்றாங்க தப்பு பண்றாங்கன்னு. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க பையனோ பொண்ணோ வீட்டுல ஒரு நல்ல நாளிதழ் வருது, மேகசின் எலக்ட்ரானிக்ஸ் ஃபார் யூன்னு வருது. அது பின்னாடி என்ன தெரியுமா போட்டிருப்பான்? This credit goes to our I I T hostel. ஏன் தெரியுமா? அந்த ஹாஸ்டல்ல இருந்த பதினஞ்சு பசங்க சேர்ந்து உருவாக்கின அந்த மேகசின் இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞனும் படிச்சுட்டு இருக்கான்.
ஓ ஓ ஓ ஓ சபாஷ் சபாஷ்.
இதையெல்லாம் விடுங்க, என் தூரத்து மாமா பொண்ணு இங்கேதான் மதுரையில ஒரு அட்ரஸே இல்லாத காலேஜில் தான் படிச்சாங்க. தன்னுடைய படிப்பை இங்க தொடர்ந்தாங்க. மேயர் படிப்பை டெல்லி யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணி படிச்சாங்க. அங்க ஒரு ப்ரொஃபசர், அதாவது கேன்சர் அன்னைக்கு எப்படி அழிக்கலாம்னு சொல்லி க அழிக்கிறதுக்காக ஒரு கிருமி நாசினியை கண்டுபிடிச்சாங்க. அந்த ப்ரொஃபசர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீ இங்க இருக்காதம்மா, அந்த லேப் எல்லாம் உனக்கு வசதி இங்க இந்தியால இல்ல, ரஷ்யாவுக்கு போயிருன்னு. அவங்க அப்பா இருக்கிற வீடை வித்து ரஷ்யால போய் அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டாங்க. அங்க போய் இன்னைக்கு அந்த பொண்ணு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. என்ன தெரியுமா பண்ணாங்க? ரஷ்யால இருந்து நாலு ஆளு யாரையும் ஒரு கவர்மெண்ட்டை தேடி வரல, அவங்க அப்பா அம்மாவை தேடி வந்து கையில மூணு கோடி ரூபாய் கான்ட்ராக்டை கொடுத்து, உங்க பொண்ணு எங்க நாட்டுல இருக்கட்டும், கேன்சரை கொல்றதுக்கான கிருமி நாசினியை உங்க பொண்ணு கண்டுபிடிச்சிருக்கா, நாலு வருஷம் நாங்க அவளை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சபாஷ் சபாஷ். இல்லை, இந்திய நாட்டு பொண்ணு, தமிழ்நாட்டு பொண்ணு ரஷ்யாவுக்கு போயிடுது.
தமிழ்நாட்டு பொண்ணுங்க. ஆமா
ரஷ்யாவுக்கு போயிடுத்து. நம்மளும் ரொம்ப பரந்த மனப்பான்மையோட அது அங்கேயே இருக்கட்டும். அதை தானே பாரதியார் சென்றிடுவீர் எட்டு திக்கும்னாரு. எல்லாம் சாதிக்கிறவன், திறமை உள்ளவன், அறிவு உள்ளவன் பூரா புறப்பட்டு எட்டு திக்கும் போயிரு. என்ன
ஐயா, இன்னொன்னு சொல்லிக்க விரும்புறேன். அப்படி போய் அங்கேருந்து பணம் அனுப்புறாங்க பாத்தீங்களா, அவங்க மூலமா அறுபத்தி மூணாயிரம் கோடி டாக்ஸ் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு பாதி கடன் அடைச்சிட்டோம் சார்.
இந்த பொண்ணு சொல்றத கேட்டா இளைஞர்கள் வயசுல நான் மூத்தவனா இருந்தாலும் அப்படிப்பட்ட சாதனை செய்த ஒவ்வொரு இளைஞன் இளம் பெண்ணோட காலை தொட்டு கும்பிடணும் போல இருக்கையா.
நன்றி சார்.
அதானே உண்மை.
அடுத்து சென்னையை வியாசர்பாடியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் ஒரு இளைஞர், உலக சாம்பியன், கேரம் சாம்பியனா ஆக வேண்டியவர் இன்னைக்கு கண்ணீர் விட்டு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கார்.
சபாஷ். ம்
அவர் சொல்லி கொடுத்துதான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகளிர் உலக கேரம் சாம்பியனா ஆனாங்க இளவழகி. அவர் தெருவில் இருந்தவங்க தான், அந்த பொண்ணுக்கே அவர் தான் சொல்லி கொடுத்தாரு பாத்துக்கோங்க. ஆனா அவரால் அந்த உலக சாம்பியன் அந்த போட்டிக்கு போக முடியல. ஏன்னு கேட்டா அவருடைய பேங்க்ல வைப்பு நிதியில அவருக்கு பணம் இல்லையாம், அதனால அவருக்கு விசா தரமாட்டேன்னு நம்ம இந்திய அரசாங்கம் அவரை அனுப்பலையாம்.
ஓ ஓ அனுப்பல.
கடைசி அவர் ஏன் தெரியுமா கண்ணீர் விட்டாரு? அந்த உலக சாம்பியன் ஆனானே அவன் வேற யாரும் இல்ல, கடந்த தெற்காசிய போட்டியில அந்த இளைஞன்ட்ட விசாகப்பட்டினத்துல வச்சு இந்த ராதாகிருஷ்ணன்ட்ட தோத்த இளைஞன் அங்க உலக சாம்பியன் ஆயிருக்கான்.
ஆ, இதெல்லாம் இந்த வரலாறுலாம் பார்க்கணும் சார். இது பூராமே தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சாதித்த சாதனை தான். சபாஷ்.
இங்க பக்கத்துல சங்கரங்கோயில் இருக்கு, அது பக்கத்துல மணலூருங்கிற ஒரு கிராமம் இருக்கு.
ம்
கை கால் நல்லா இல்லாத பெரியவங்க இன்னைக்கு ஓரமா போய் ஒடுங்கி கிடந்தாங்க. அவங்கள பத்தி நான் பேசவே இல்லை.
ம்
கை கால் ஊனமுற்ற ஒரு இளைஞன், மணலூர் பக்கத்துல ஒரு இளைஞன் வெறும் ஐயாயிரம் தான் கடனை வாங்கினான்.
ம்
தன்னுடைய தந்தைகிட்டையும் சொந்தக்காரங்கிட்டையும் கடன் வாங்கி இங்க கோவில்பட்டி வந்து கடலை முட்டாயும் தின்பண்டங்களும் வாங்கி அந்த ஊர் ஃபுல்லும், அந்த ஊர் மட்டும் இல்ல பக்கத்துல உள்ள சுட்டுவட்டார கிராமத்துல எல்லாம் வித்து இன்னைக்கு மாதம் மூவாயிரம் சம்பாதிச்சுட்டு இருக்கான். என் இளைஞன்ட்ட தன்னம்பிக்கை இன்னும் இருக்கு சார்.
இந்த தேசத்தினுடைய இளமையின் சாதனைகளை இந்த அளவுக்கு யோசித்து பார்த்து இளமை என்கிற தீபத்தை இந்தியா என்கிற கோயிலிலே ஏற்ற வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆசையோடு இந்த மேடையில் இந்த அருமையான பட்டியலை கொடுத்த இந்த பெண்ணுக்காக தயவு செய்து ஒரு தடவை எல்லாரும் கைதட்டுங்க.
மிக்க நன்றி ஐயா.
உன் பேர் என்னதாய்?
நாக சரஸ்வதி.
நாக உன் நாக்குல சரஸ்வதிமா.
சரஸ்வதி.
சபாஷ் சபாஷ்.